liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட வெற்றி கழகத்தின் முதன்மை செயலாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
காங்கிரஸ் திமுக கூட்டணி சிக்கல், அதாவது எந்நேரத்திலும் கூட்டணி உடையலாம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஏன்னா தொடர்ச்சியாக குறிப்பாக அந்த மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே குரல் கொடுத்துட்டு இருக்கிறாரு. திமுகவுக்கு எதிரான கருத்துக்கள், அந்த ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. கனிமொழி அவர்கள் ராகுல் காந்தியெல்லாம் போய் சந்திச்சுட்டு வந்தாங்க. தலைமைக்கு போய் தலைமை இது குறித்துலாம் பேசக்கூடாது, கூட்டணி குறித்துலாம் பேசக்கூடாதுன்னு கூட சொன்னதாக கூட தகவல் வந்துச்சு. ஆனாலுமே இப்போ நேற்று குறிப்பாக வந்து நீங்கள் எங்களை எப்படி நடத்துவீங்களோ அதே மாதிரி தான் நான் உங்களை உங்களை அப்படி நடத்துவோம் அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு மாணிக்கம் தாக்கூர் அவர்கள். இன்றைக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் அவசரமாக டெல்லி போகிறாரு. இவர் ஒரு பக்கம் இப்படி பேசிகிட்டு இருக்கிறாரு, கூட்டணி எதுவும் உடஞ்சிடக்கூடாதுங்கிற பயத்தில் டெல்லிக்கு போகிறாரு. தொடர்ச்சியாக இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி இடையேயான அந்த சர்ச்சை தொடர்ந்து கொண்டே இருக்குல்ல, அது குறித்தான உங்களுடைய பார்வை என்ன?
காங்கிரஸ் திமுக தலைமையிலான அணியில் உறுதியாக அங்கம் வகிக்கும். திமுக ஒதுக்குகிற இடங்களில் நிச்சயமாக போட்டியிடும். ஆனால் வெற்றி பெறுமா என்பது இப்போதைக்கு கேள்விக்குறி. ஏன் சார் திமுக வெற்றி பெறும், காங்கிரஸ் வெற்றி பெறாதா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இங்க தேர்தல் அடிப்படை வேலையை திமுக தான் செய்ய வேண்டியிருக்கு. காங்கிரஸ் திமுகவுக்கான அடிப்படை வேலையை செய்து கொடுக்காது. ஆனா காங்கிரசுக்கான அடிப்படை வேலையை திமுக செய்து கொடுக்கும். என்ன சார் அப்ப அடிப்படை வேலை? மாணிக்கம் தாகூர் நேற்றுக்கு ஒரு கூட்டத்துக்கு வந்தார் இல்லையா, திருப்பரங்குன்றத்துல நினைக்கிறேன் அந்த கூட்டம். அந்த கூட்டத்துக்கு வந்து அங்க பூத் கமிட்டி போட்டீங்களான்னு சொல்லி கேட்கிறாரு. ஒரு மாவட்ட தலைவர் பக்கத்துல இருக்கிறவரு, அவர் சொல்றாரு, ஆமா இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் பூத் கமிட்டி போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஒரு மாவட்ட தலைவர் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் தான் பூத் கமிட்டின்னா அந்த மாவட்டத்துல எத்தனை பூத் இருக்கு மொத்தம்? எத்தனை பூத் கமிட்டி போட்டிருந்திருக்கணும் முதல்ல? திமுக அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குச்சாவடி முகவர்களை தமிழ்நாட்டுல நியமனம் பண்ணிச்சு. எப்ப நியமனம் பண்ணிச்சு? இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நியமனம் பண்ணிச்சு. சரி சார், அறுபத்தி மூவாயிரத்தி சொச்சம் தானே சார் பூத்தே இருக்கு, ஏன் சார் அறுபத்தி எட்டாயிரம் பேர் நியமனம் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. அது என்னன்னா, ஒருவேளை உடல்நிலை சரியில்லாமல் போனால், ஒருவேளை நியமிக்கப்பட்டிருக்கிற பிஎல்ஏ டூ அந்த ஸ்பாட்டுக்கு வர முடியாம எலெக்ஷன் அன்னைக்கு போனா ஆல்டர்னேட்டிவ் அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல ஒரு ஆறாயிரத்துல இருந்து ஐயாயிரம் பேர் வரைக்கும் பிஎல்ஏ டூவை தயார் பண்ணாங்க. மொத்தம் அறுபத்தி எட்டாயிரம் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ். இவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் பண்றதுக்கு இன்னொரு அறுபத்தி எட்டாயிரம் ஏஜென்ட். அது என்ன சார் ஆல்டர்னேட்டிவ் பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டா, காலையிலிருந்து இரவு வரைக்கும் தேர்தல் பணிமனையில உட்கார்ந்து இருக்கணும்.
தேர்தல் பணிமனையில உட்கார்ந்து இருக்கிறது மட்டுமல்ல, தேர்தல் அன்று வாக்குச்சாவடியில உட்கார்ந்து இருக்கணும். அப்ப இடைப்பட்ட நேரத்துல அவருக்கு இயற்கை உபாதைகள் இருக்கு, பசி வரும், ஆயிரம் காரணங்கள் இருக்கு வெளியில போறதுக்கு. அப்ப அவர் வெளியில போனா யாரு உள்ளார இருப்பா வாக்குச்சாவடியில? அதுக்கும் சேர்த்து அறுபத்தி எட்டாயிரம் பிளஸ் இன்னொரு அறுபத்தி எட்டாயிரம், மொத்தம் எவ்வளவு? ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் வாக்குச்சாவடி முகவர்களை நியமித்து அவர்களுக்கு முறையான பயிற்சியை தந்த கட்சி எதுன்னு கேட்டா திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப தேர்தல் அடிப்படை பணிகளை யாரு பாக்குறாங்கன்னு நல்லா தெரியுதா? இப்பதானே சார் பூத் லெவல் ஏஜென்ட் ஒரு மாவட்டத்துல இருநூத்தி சொச்சம் பேர் போட்டிருக்கீங்க. இந்த ஐந்து ஆண்டுகளா என்ன சார் செஞ்சீங்க? இந்த ஐந்து ஆண்டுகளா ஏன் சார் பூத் ஏஜென்ட்டை பத்தி நீங்க சிந்திக்கவே இல்லை? கடந்த ஆண்டு ஒரு தேர்தல் நடந்துச்சு சார். இதே மாணிக்க தாகூர் விருதுநகர் தொகுதியில போட்டியிட்டு விஜயகாந்தனுடைய மகன் கிட்ட தப்பித்தோம் பிழைத்தோம்னு ஓடி வந்தாரு இல்லையா? தமிழ்நாட்டிலேயே குறைவான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்தான். தமிழ்நாடு முழுமைக்கும் அலை வீசுது சார், திமுக ஆதரவு அலை, மோடி எதிர்ப்பு அலை வீசுது. ஆனா விருதுநகர்ல மட்டும் இவரு வெறும் ஆறாயிரத்தி சுற்றம் ஓட்டுலதான் ஜெயிக்கிறாரு. அப்ப இவர் யாருன்னு தெரியுதா? ஒரு பக்கம் வச்சுக்குவோம், நான் அவர் பத்தின தனி மனித விமர்சனத்துக்குள்ள போக விரும்பல. இந்த பூத் லெவல் ஏஜென்ட்டை இன்னைக்கு போட்டிருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, இதை ஏன் இந்த ஐந்து ஆண்டுகள்ல நீங்க செய்யலன்ற கேள்வி. சரி, இப்ப காங்கிரஸ் கட்சிக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. மதுரை மாவட்டத்திலேயே இருநூத்தி சொச்சம் பேர் தான் பூத் லெவல் ஏஜென்ட் இருக்கான்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல பூத் லெவல் ஏஜென்ட் எவ்வளவு? அப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் பூத் லெவல் ஏஜென்ட் நீங்க போட்டுட்டீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு இருநூறுன்னு கணக்கு வச்சு வருவாய் மாவட்டங்கள் எத்தனைன்னு கணக்கு பண்ணிக்கோங்க. அத்தனை மாவட்டத்துல போட்டா அதிகபட்சமாக பத்தாயிரம் பேர் வருவாங்க. பத்தாயிரம் பேர் போதுமா சார்? அறுபத்தி மூணாயிரம் வாக்குச்சாவடிகள் இருக்கு சார். காங்கிரஸ் தேர்தலை எதிர்கொண்டுருமா? இதைத்தான் திமுக தரப்புல சொல்றாங்க, காங்கிரஸ் தன்னுடைய செல்வாக்கு தெரியாமல் பேசி கொண்டிருக்கிறதுன்னு. இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல இருக்கு. நேற்றைக்கு அவர் பேசும்போது சொல்றாரு, மதுரையில ஒரு குறிப்பிட்ட தொகுதியை சொல்லி அந்த தொகுதி பெற்றே ஆக வேண்டும்னு பெரியவர் கார்கே கிட்ட நாங்க சொல்லிட்டோம். பெரியவர் கார்கே பெற்று தருவதற்கான எல்லா வேலைகளையும் செய்வாரு. ரொம்ப சொற்பமான ஓட்டுல தான் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஏதோ ஒண்ணு சொல்றாரு, ஒரு கணக்கு சொல்றாரு, ஒரு வேட்பாளரை காமிச்சு அவர் வந்து தோல்வியை தழுவுனாரு அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதே பெரியவர் கார்கே கிட்ட பெரிய வாய்ப்பு தமிழக வெற்றி கழகத்துல இருக்கு, விஜய் நமக்கு கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்க நேரடியா பேசிட வேண்டியதானே? பேசி திமுக
இல்லை, அதுதானே சொல்றாங்க, நீங்க மரியாதை கொடுக்கலன்னா நாங்க திருப்பி அடிப்போம் அப்படிங்கிறதுக்கு அதான அர்த்தம். அதாவது நான்கு, அதாவது காங்கிரஸ்குள்ள நான்கு முக்கிய மின்னஞ்ச மின்னஞ்சல்ல நான்கு முக்கிய கோரிக்கைகள் வந்து வெளியே வந்திருக்கு. குறிப்பாக அதிக தொகுதி, வாரியத்தில் பங்கு, கூட்டுறவுல பங்கு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இது ஒரு நல்ல வாய்ப்பு, இந்த தேர்தலில் விட்டால் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காதுன்னு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. நீங்க சரியான முறையில் பதில் சொல்லணும்னா நாங்கள் திருப்பி அடிப்போம் அப்படிங்கிறாங்க.
இல்ல, இப்ப திமுகவினுடைய நடவடிக்கையில் ஏதாவது மாற்றம் இருக்கா? நீங்க சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற பொது தேர்தலை காங்கிரஸோடு சேர்ந்து திமுக சந்திச்சுச்சு. அப்ப காங்கிரஸ் எப்படி திமுக நடத்தியதோ அதே போல்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் நடத்தினாங்க. ஊரக உள்ளாட்சி தேர்தல்கள்லயும் நடத்தினாங்க. எட்டு மாவட்டங்கள், புதிய மாவட்டங்கள், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, திருப்பத்தூர், தென்காசி, இப்படி புதிய மாவட்டங்கள் வந்தது இல்லையா? இந்த புதிய மாவட்டங்களுக்கு நடந்த உள்ளாட்சி தேர்தலையும் காங்கிரஸ திமுக எப்போதும் நடத்துவதை போலதான் நடத்தினாங்க. இப்போதும் அப்படித்தான் நடத்துறாங்க. என்ன திமுக இடத்துல அணுகுமுறை மாற்றம் வந்துருச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? காங்கிரஸ் செய்த துரோகங்களை பட்டியல் போடுவோமா? ஒரே ஒரு செய்தி, எனக்கு பக்கத்து மாவட்டமாக இருக்கிற புதுக்கோட்டை மாவட்டம் சார், மாவட்ட கவுன்சில்ல திமுக வெற்றி பெற்றுருச்சு. ரெண்டே ரெண்டு மாவட்ட கவுன்சில் திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று இருக்கு. இப்ப இந்த ரெண்டு காங்கிரஸ் கட்சி என்ன தெரியுமா பண்ணாங்க? ரெண்டு வேட்பாளர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றாங்கல்ல மாவட்ட கவுன்சில்ல. கிராமப்புறத்துல ஐம்பதனாயிரம் வாக்குன்னு சொல்லுவாங்க. ஒன்றிய கவுன்சிலுக்கு ஐயாயிரம் வாக்கு, மாவட்ட கவுன்சிலுக்கு ஐம்பதனாயிரம் வாக்கு. அந்த வேட்பாளர் என்ன பண்ணாரு? வெற்றி பெற்றதற்கு பிறகு அதிமுகவுக்கு வாக்களிச்சு மாவட்ட கவுன்சில் அதிமுக வெற்றி பெற வச்சுட்டு இவரு மாவட்ட வைஸ் கவுன்சில் ஆயிட்டார். அதிமுக ஆதரவு சார். பெற்ற வாக்குகள் யார் இடத்துல? திமுக இடத்துல. பெற்ற இடம் யார் இடத்துல? திமுக இடத்துல. இது எவ்வளவு பெரிய துரோகம்! ஒரு மாவட்டத்துக்குள்ள காங்கிரஸ் கமிட்டி இப்படி ஒரு பெரிய துரோகத்தை பண்ணிச்சே. அதன் பிறகு அதிமுகலயே போய் ஐக்கியமாயிட்டாரு. காங்கிரஸோட லட்சணம் இதுதான். இப்ப காங்கிரஸ் கட்சி இந்த மாதிரி வேலைகளை செய்த போது கூட திமுக தாயுள்ளத்தோடு தான் நடந்துக்குச்சு. திமுக எந்த விதமான நெருக்கடியும் காங்கிரஸ் கட்சிக்கு இது வரைக்கும் கொடுக்கல. காங்கிரஸுக்கு எங்காவது ஒரு இடத்துல அழுத்தம் கொடுத்துச்சா? நீங்க இவ்வளவுதான் போட்டியிட முடியும்னு சொன்னுச்சா? நீங்க வரம்பு மீறி பேசுகிற போது கூட திமுக தரப்புல இருந்து எதிர்வினை ஆற்றவே இல்லையே. ஏதாவது பேசுனாங்களா திமுக தரப்புல இருந்து? கடுமையான எதிர்வினைகள் ஏதாவது வந்ததா? இல்லையே. உங்களை போன்ற புரோக்கர்கள் கடந்த ரெண்டு மாத காலமாக திமுகவை காயப்படுத்துகிற வேலைகளை தொடர்ச்சியாக செய்துகிட்டே இருக்கீங்க. செய்த போதும் கூட திமுக எந்த விதமான அழுத்தத்தையும் காங்கிரஸ் மீது திணிக்கவே இல்லையே. இன்னொன்று, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, ஒரு மின்னஞ்சல் வந்திருக்கு, எங்களுக்கு வந்து இதை கொடுங்க, இப்படி கொடுங்க, அப்படி கொடுங்கன்னு சொல்லி கேட்கறாங்கன்னு சொல்லி, இதெல்லாம் ஏற்கனவே திமுக கொடுத்துச்சு சார். சிறுபான்மை நல வாரியத்தினுடைய தலைவராக இருந்த பீட்டர் அல்போன்ஸ் யார் சொல்லுங்க சார்? பீட்டர் அல்போன்ஸ் யாரு? காங்கிரஸ் கட்சிக்காரர் தானே. அப்ப வாரியத்தில் ஒரு பங்கு கொடுத்ததா இல்லையா? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு வாரியத்தில் பங்கு கொடுத்தாங்களா? இந்திய கம்யூனிஸ்டுக்கு வாரியத்துல பங்கு கொடுத்தாங்களா? மனிதநேய மக்கள் கட்சிக்கு வாரியத்துல பங்கு கொடுத்தாங்களா? விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வாரியத்துல பங்கு கொடுத்தாங்களா? ஆனா காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பங்கை தந்தார்கள். ஒரு பீரியட் சர்வ் பண்ணாரு பீட்டர் அல்போன்ஸ் அண்ணன். அவர் வாரியத்தினுடைய தலைவராக இருந்தார். அது காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்த இடம் இல்லையா? அப்ப என்ன புதிதா என்னமோ என்னமோ திமுக உங்களை வந்து எந்த வகையிலும் அங்கீகரிக்காதது மாதிரி இனிமேல் தான் நீங்கள் திமுகவிடத்தில் அங்கீகாரத்தை கேட்பது போன்றும் ஒரு துணியை வெளிப்படுத்துறீங்க. கும்பகோணத்துல எத்தனை கவுன்சிலர் சார் மாநகராட்சி கவுன்சிலர் காங்கிரஸுக்கு இருக்காங்க சொல்லுங்க?
எத்தனை கவுன்சிலர் சார் இருக்காங்க? கவரையே கேட்போம், மாணிக்கம் தாகூரையே கேட்போம். கும்பகோணத்தினுடைய மேயர் இதுதான் சார் ஃபர்ஸ்ட் மேயர் கும்பகோணத்துக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நகராட்சி தலைவர் தான், சேர்மன் தான், மேயர் கிடையாது. மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டதற்கு பிறகு முதல் தேர்தலை சந்திக்குது கும்பகோணம் மாநகராட்சி. மாநகராட்சி மேயர் யார் தெரியுமா? காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு கவுன்சிலர். இடஒதுக்கீட்டில் காங்கிரசுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தது, மேயர் வாய்ப்பை கொடுத்தது. வேற எந்த கட்சிக்காவது கூட்டணியில மேயர் வாய்ப்பு கொடுத்திருக்காங்களா? எல்லா கட்சிக்கும் துணை மேயர் தான் கொடுத்திருக்காங்க. விசிகாவுக்கு துணை மேயர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு துணை மேயர், இந்திய கம்யூனிஸ்டுக்கு துணை மேயர், இப்படி துணை மேயர் பொறுப்புகள் தான் தரப்பட்டிருக்கின்றன. மேயர் பொறுப்பையே கும்பகோணத்துல தூக்கி கொடுத்தாங்க. என்ன உள்ளாட்சியில உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்காம போயிட்டாங்க? என்ன சார் அங்கீகாரம் கொடுக்காம போயிட்டாங்க? என்னமோ புதிதாக ஏதோ கேக்குறீங்களே. ஏற்கனவே திமுக இதையெல்லாம் செய்திருக்கு சார் காங்கிரஸ் கட்சிக்கு. காங்கிரஸ் கட்சிக்கு திமுக எதுவுமே செய்யாமல் இருந்தால் உங்கள் குரல் சரி, நீங்கள் பேசிய துணி நேற்றைக்கு சரியா? மரியாதை குறைவாக நடத்தினார்கள். ஏன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தெரியாதா மரியாதை குறைவாக திமுக நடத்துதுன்னு? நான் அதனாலதான் கேட்டேன், திமுகவினுடைய அணுகுமுறையில் மாற்றம் இருக்கா? எந்த மாற்றமும் திமுகவினுடைய அணுகுமுறையில் இல்லை. அப்ப மாற்றத்தினுடைய வெளிப்பாடு எங்க தெரியுது? காங்கிரஸ் கட்சி இடத்துல தெரியுது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
களம் மாறுது இல்லையா? அரசியல் களம் மாறுது இல்லையா? முன்பு இருந்த அரசியல் களம் வேற, இப்ப இருக்க அரசியல் களம் வேற. தொடர்ச்சியாக ராகுல் காந்தி சொன்னதுக்கு அப்புறமும் மாணிக்கம் தாகூர் இப்படி பேசுறாருன்னா அப்ப தலைமையுடைய உத்தரவோடு தான் அவர் பேசுறாருங்கிற அர்த்தத்துல தானே புரிஞ்சுக்க முடியும். அதாவது ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, நான் நீங்க தோத்து போன நாற்பது தொகுதி எங்களுக்கு கொடுங்கன்னு வெளிப்படையாக கேட்குறாங்க. இல்லைன்னா எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு தொடர்ச்சியாக அறிவுறுத்துறாங்கல்ல, நீங்க கொடுக்குறீங்களா இல்லைன்னா எங்களுக்கு வேற ஆப்ஷன் இருக்குங்கிறாங்க.
சரி, அப்ப திமுக தோல்வி அடைந்த நாற்பது தொகுதிகளை காங்கிரஸ் கட்சி இல்ல இல்ல சார் இல்ல சார் நான் இப்படி இப்படி வந்துடுறேன் இப்படி வந்துடுறேன்.
காங்கிரஸ் தயவில்லாமல் திமுக அரியணையிலேயே ஏறி இருக்க முடியாது,
காங்கிரஸ் தயவு இல்லாமல் திமுக ஆட்சிக்கு வராது, அப்படிதானே சார்? அப்படிதானே அவர் சொல்றாரு?
ஏறி இருக்க முடியாது. கடந்த ஆட்சியும் சரி, வரப்போற ஆட்சியும் சரி.
ஓகே ஓகே, வர முடியாது சார். சரி சார், அவ்வளவு பெரிய வலிமையான இயக்கமாகவே காங்கிரஸ் இருக்கு, நான் அப்படியே வச்சுக்கிறேன். அப்ப காங்கிரஸ் வந்து திமுக தயவு இல்லாமல் சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்று விடுமான ஒரு கேள்வி இருக்குல்ல திமுக தரப்புல, திமுகவினுடைய தொண்டர்களினுடைய மனக்குமுறல் இருக்குல்ல, அதுக்கு என்ன பதில் சொல்லுங்க நீங்க? அதுக்கு என்ன சார் பதிலு? ஏன் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல மேலூர்ல காங்கிரஸ் ஏன் தோல்வியை தழுவிச்சு? நீங்க சொல்றீங்கல்ல இந்த நாற்பது தொகுதி தோல்வியை தழுவி இருக்கு, அந்த நாற்பது தொகுதி எங்க கிட்ட கொடுங்கன்னு கேக்குறீங்கல்ல, உங்களுக்கு கொடுத்த இடம் மேலூர்ல யார் வேட்பாளர்னு சொல்லட்டுமா? மாணிக்கம் தாகூர் பதில் சொல்லுவாரா? உங்க மாமனார் வேட்பாளர் மேலூர்ல ஏன் தோல்வி அடைஞ்சார் சொல்லுங்க? நீங்க பேசுவீங்களா? நீங்க சொந்த மாமனாரை வெற்றி பெற வைக்க முடியல. பலமான திமுக கூட்டணியில இருந்து பலமான திமுக கூட்டணியில இருந்து நேற்று வந்த சின்ன பையன் விஜயகாந்தனுடைய மகன் அவங்கிட்ட ஆறாயிரம் ஓட்டுல தான் ஜெயிச்சு தப்பி ஓடி வர்றீங்க. கடைசி நேரம் வரைக்கும் இறுக்கத்துல இருந்தீங்க நீங்க. வெற்றியா தோல்வியாங்கிற கேள்வி வந்துருச்சு. தேனியில அண்ணன் ஈவி கே எஸ் இளங்கோவன் தோத்தது மாதிரி இந்த முறை விருதுநகர்ல மாணிக்கம் தாகூர் தோக்க போறாருன்னு ஊடகங்கள்ல செய்தி வந்துருச்சு. கடைசி நொடியில உங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டுச்சு. ஏன்?
ஏன் சார், என்ன சார் காரணம்? அப்ப நான் ஒரே ஒரு கேள்விதான் இந்த நேரத்துல வைக்க விரும்புறேன். திமுக தோல்வி அடைந்த இடங்களை உங்களிடம் கொடுத்தால் நீங்க தோல்வி அடைந்த இடங்களை யாரிடம் கொடுப்பது? உங்க மாமனார் மேலூர்ல தோத்து போனாரே, அந்த இடத்தை யார்கிட்ட கொடுக்கறது? திமுக கொடுத்துடலாமா? என்ன சார் பேச்சு இது? இப்ப நீங்க சொன்னீங்கல்ல ஒரு செய்தி, களம் மாறுது இல்லையா? ரொம்ப கரெக்ட், அப்சல்யூட்லி கரெக்ட் நீங்க சொன்னது. அப்ப களம் மாறுகிற போது யாரிடத்துல மாற்றம் இருக்கு? திமுகவுக்கு களம் மாறலையா? காங்கிரஸுக்கு மட்டும்தான் களம் மாறுதா சார்? நாள்தோறும் புதிய புதிய அரசியல் கட்சிகள் வந்து ஆதரவை வாரி வழங்குகிறது திமுகவுக்கு இல்லையா? எத்தனை புதிய கட்சிகள் வந்துருச்சு. சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ சார் வர்றாங்க சார் திமுகவை நோக்கி படையெடுத்து. எனக்கு தெரிய தோழமை அமைப்புன்னு திமுகவுக்கு ஒரு பதிமூன்று அமைப்புகள் இதுவரை உறுதி செய்யப்பட்ட கூட்டணி இல்லையா? அனைத்து கட்சி கூட்டணின்னு பார்த்தா பதிமூணு தலைவர்களுடைய படமும் கொடியும் இருக்கு. இன்னொரு எட்டு பேர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காங்க கூட்டணி உறுதி செய்வதற்காக. அவர்களிடமும் பேச்சுவார்த்தை நடக்குது. அப்ப மொத்தம் எவ்வளவு? இருபத்தி ஓரு கூட்டணி திமுக தலைமையிலான அணி. நிறைய களம் மாறிடுச்சு சார், புதிய கட்சிகள் வந்துருச்சு சார். அதனால திமுக வந்து காங்கிரஸ் கிட்ட வேற ஏதாவது அணுகுமுறை மாற்றத்தை காட்டிடுச்சா? அப்ப களம் மாறுதுன்னு பச்சோந்தித்தனமாக நிறம் மாறுறது யாரு? நீங்களா திமுகவா? இப்ப பிரச்சனை யாருன்றது தெரிஞ்சிருச்சா? களம் மாறினால் ஆஃபர் இருந்தா நான் எகிரி அடிப்பேன், ஆஃபர் இல்லைன்னா நான் பொத்திக்கிட்டு அறிவாலய வாசல்ல படுத்து கிடப்பேன்ற மனநிலை. இது என்ன பெரிய சுயமரியாதை மனநிலை? எனக்கு பெரிய பொறுப்பெல்லாம் தேவையில்லை, நான் இனிமே எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன். இப்ப ஏன் நின்ன? திமுகவினுடைய வாக்குகளை வாங்கி தானே வெற்றி பெற்ற, ராஜினாமா பண்ணிட்டு இதை பேசு. இந்த வகையில நான் திருச்சி வேலுசாமியை ஒத்துக்கிறேன். திமுகவால் எந்த வகையிலும் பலனடையல. அதனால அவர் திமுக குறித்து பேசுவதை கூட ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளலாம் தார்மீக அடிப்படையில. அவர் வைக்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் அவதூறு குற்றச்சாட்டுகள், அது வேறு. ஆனா தார்மீக அடிப்படையில அதை ஏத்துக்கலாம். திமுகவால பயனடையாத நபர் அவரு, அவர் பேசுறதுல நியாயம் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் உங்களுடைய முதல் வெற்றி வைகோவை எதிர்த்து, மறந்துட்டீங்களா? அந்த வெற்றியை உங்களுக்கு உறுதி செய்து தந்தது திமுக. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் உங்களுடைய இரண்டாவது வெற்றி, அந்த வெற்றியை உறுதி செய்து தந்தது திமுக. இப்படி திமுகவினுடைய தோள் மீது ஏறி தொடர்ச்சியாக சவாரி செஞ்சுட்டு மூன்றாவது முறை நாடாளுமன்றத்துக்கு போகிற வாய்ப்பை திமுக உங்களுக்கு கொடுத்துட்டு, இப்ப நீங்க வந்து சொல்றீங்க எனக்கு இந்த எம்பி பதவி எம்எல்ஏ பதவி எல்லாம் தேவை இருந்துட்டு அப்புறம் என்ன சார் எம்பி பதவி தேவையில்லைன்றீங்க? காங்கிரஸில் எத்தனையோ உழைத்தவர்கள் இதுவரைக்கும் கவுன்சிலர் கூட ஆக முடியாம இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் கிடைக்காத வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது, உங்களுடைய லாபியில கிடைச்சது, உங்க சித்தப்பா மூலமா கிடைச்சது. இதையெல்லாம் பேசினா வருத்தங்கள் உண்டாகி போகும். நாவடக்கம் என்பது திமுகவிடத்துல நிரம்ப இருக்கிறது. ஆனால் தான் தோன்றித்தனமாக தரிகட்டு பேசுகிற மாணிக்கம் தாகூர் போன்றவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தோல்விக்கு பாதை சமைக்கிறார்கள் தான் நான் சொல்லுவேன். நான் இப்பவும் சொல்றேன், நீங்க கூட்டணியை விட்டு வெளியில போயிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு கொடுக்கிற இருபது சீட்டை இன்னும் இருபது கட்சிகளுக்கு திமுக கொடுக்கும் இல்லையா? இன்னும் திமுகவுக்கு கூடுதல் பலம் கிடைக்கும். வீரியமிக்க கட்சிகள் திமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு காத்திருக்கின்றன. எஸ்டிபி மாதிரியான கட்சிகள் இன்னும் வர்றதுக்கு காத்திருக்கின்றன. ஆனா நீங்க இந்த கூட்டணியிலிருந்து வெளியில போனா என்னவா இருப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க யோசிச்சு பாருங்க சார்.
இல்லை, தொடர் தொடர்ச்சியாக இப்போ காங்கிரஸ் மீது வந்து ஒரு அவதூறு, காங்கிரஸ் வந்து நாங்கள் தான் பாஜகவை எதிர்க்கிறோம், திமுக தான் எதிர்க்குதுன்னு சொல்லி காங்கிரஸை வந்து ஒரு தரைக்குறவாக பேசுகிறாங்க. சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகளே பேச விடலை, எட்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஏழு பேர் காங்கிரஸ், ஒரு சிபிஎம். அப்போ மற்றவங்கெல்லாம் எங்கே போனாங்க? இதுதான் போராடுடைய லட்சணமா அப்படின்னு கேட்குறாரு.
இத ராகுல் காந்தி சொல்லட்டும். இத ராகுல் காந்தி சொல்லட்டும் சார்.
இல்லை, சொன்னதுல உண்மை இருக்கு இல்லையா?
இல்ல, நான் ஒரு விஷயம் கேட்கிறேன். நாடாளுமன்றத்துக்கு முன்னோட்டம் பார்க்கிற ஐந்து மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சா இல்லையா? அதுல ஒரு மாநிலத்துக்கு பொறுப்பாளர் யார் தெரியுமா? மரியாதைக்குரிய அண்ணன் மாணிக்கம் தாகூர். ஏன் அந்த தோல்வியை தழுவினீர்கள் சொல்லுங்க? நாடாளுமன்றத்துக்கு முன்னோட்டம் பார்க்கிற தேர்தல், பாரத் ஜோடோ யாத்ரா, ராகுல் பான் வித் கோல்டு ஸ்பூன் தேர்தல் பிரச்சாரத்துல வச்சாங்க. பாரத் ஜோடோ யாத்ரால போக மாட்டாரு, அவர் பஸ் ஏறிடுவாருன்னு சொன்னாங்க, கேரவன் பின்னாடி வருதுன்னு சொன்னாங்க. ஆனால் தன்னுடைய பாதங்களால் நடந்தே இந்த நாட்டினுடைய எல்லைகளை அளந்தார் ராகுல் காந்தி. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை அவருடைய உழைப்பு வீணாய் போனதே. யார் சார் காரணம்? பாஜகவை எதிர்க்கிற களத்தில் நீங்கள் துணிச்சலாக நின்றிருந்தால் உங்களிடத்துல களம் வந்து சேர்ந்திருக்கணுமா இல்லையா? இன்னைக்கு திமுக துணிச்சலாக பாஜகவை எதிர்க்கிற வேலையை செய்து இங்க வந்து நிக்குது. தமிழ்நாட்டு மக்களினுடைய மனங்களை வென்றெடுக்குது. உங்களால அந்த அரசியலை செய்ய முடியல. தோல்வியை தழுவியது நீங்க. நாங்க பாஜகவை உறுதியாக எதிர்க்கிறோம். ஏன் ராகுல் காந்தி அகில இந்திய தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணார்? அதை சொல்லுங்க முதல்ல. பாஜகவை நீங்க வலிமையா எதிர்க்கிறீங்க சார், ஓகே, உங்களுடைய கூற்று மிகச்சரி. காங்கிரஸ் வலிமையாக பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை எதிர்க்கிறது. நாக்பூர் கோட்பாட்டை அடியோடு தகர்ப்பதற்காக அரசியல் களத்தில் முந்தி நிற்கிறது காங்கிரஸ். நான் ஏற்கிறேன், மறுப்பு எதுவும் சொல்லல. ஏன் ராகுல் காந்தி அகில இந்திய தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணார்? அவர் என்ன சொல்லிட்டு போனார்? காங்கிரசுக்குள் ஆர் எஸ் எஸ் ஊடுருவி விட்டதுன்றாரு. இன்னைக்கு வரைக்கும் பதில் உண்டா? ஒரு கட்சிக்குள்ள ஆர் எஸ் எஸ் ஊடுருவிருச்சுன்னு சொன்னா நீ என்ன ஆர் எஸ் எஸ் எதிர்த்து கிழிச்ச அப்படின்னு இங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்க? அதுக்கு பதில் உண்டா? சரி, இதை கூட நான் விட்டுறேன், இது கூட பெரிதுபடுத்த தேவையில்லை. ராகுல் காந்திக்கு புரிதல் இல்லாம கூட சொல்லிட்டாருன்னு நம்ம வச்சுக்குவோம். மிக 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 முக்கியமான செய்தி, அவர் அன்னையத்தைக்கு பேசும்போது சொல்றாரு, நாங்கள் வந்து கோட்சேவிலிருந்து சார்வர்களிலிருந்து எல்லோரையும் பார்த்து விட்டோம். ஆனா நாங்களும் சர்தார் வல்லபாய் பட்டேலிலிருந்து கமல்நாத் வரைக்கும் எல்லாரையும் பார்த்துட்டோம் சார். எல்லாரும் உங்க ஆளுங்க தான். என்னன்னா காங்கிரஸ் துண்டை போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ள காவி பனியனை போட்டுக்கிட்டு நிப்பான். புரியுதா உங்களுக்கு? உங்ககிட்டயே தான் சார் ஆர் எஸ் எஸ் எப்போதும் இருக்கிறது. உங்களை விட்டு ஆர் எஸ் எஸ் விலகவே இல்லை. உங்களை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உங்களை நான் விட்டு வைப்பதும் இல்லைன்னு ஒரு வசனம் இருக்கு. அது மாதிரி உங்களை விட்டு ஆர் எஸ் எஸ் விலகுவதே இல்லை. நீங்க ஆர் எஸ் எஸ் எதிர்க்கிறீங்களா? இதே நாடாளுமன்றத்திலிருந்து ராகுல் காந்தி தூக்கி எறியப்பட்ட போது சண்டமாருதம் செய்தவர் திருச்சி சிவா என்பதை நீங்க மறந்துட்டீங்களா? மக்களவையில் சண்டமாருதம் செய்தவர் கனிமொழி என்பதை நீங்க மறந்துட்டீங்களா?
யார் சார் அன்னைக்கு பேசுனா? நீங்க எங்க சார் போனீங்க? மாணிக்கம் தாகூர் பேசிய ஒரே ஒரு ஆவணத்தை எடுத்து வெளியிடுங்கள். ராகுல் காந்தி நாடாளுமன்றத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டதற்கு பிறகு பேசிய ஒரு ஆவணத்தை எடுத்து வெளியிடுங்க. காங்கிரஸ் கட்சி சார்பில் யார் பேசினான்னு. அன்றைக்கு பேசியது திராவிட முன்னேற்ற கழகம். அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் யுத்தம் செய்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஒண்ணு வேணாம் சார், இப்போ ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை ராகுல் காந்தி வைக்கிறாரு. ஒரு சர்ச்சைக்குரிய புத்தகம் குறித்த கருத்து. நாடாளுமன்றத்துக்கு வெளியில் வந்து ராஜ் ராகுல் காந்தி போராட்டத்தை நடத்துறாரு. தலைப்பாகை கட்டி இருக்கிற ஒரு பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் ராகுலை சீண்டுகிற வேலையை செய்கிறார். முதல் குரல் யார் எழுப்புனான்னு பாருங்க அந்த வீடியோல போய். நான் சொல்ல மாட்டேன் யார் எழுப்புனான்னு. காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் நவதுவாரங்களை மூடிக்கொண்டு நிற்கிறார்கள். முதல் குரல் எதிர்ப்பு குரலை பதிவு செய்திருக்கு திமுக. ஆவணத்தோட இருக்கு, நான் எடுத்து தரேன், நீங்க போட்டு காட்டுங்க. அப்போ திமுகவுக்கு நீங்க பாடம் எடுக்காதீங்க. இந்திய இறையாண்மையை பாதுகாப்பதற்கு, இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதற்கு, ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பதற்கு திமுக ஆற்றிய கடமைகளை விட இங்க எவனும் கிழிச்சிடல. காங்கிரஸ் கட்சி திமுக செய்ததில் பத்து சதவீதத்தை கூட ஆர் எஸ் எஸ் எதிர்ப்புல செய்யல. உங்களுடைய ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பு, உங்களுடைய நிலைப்பாடு, நீங்க நாடாளுமன்றத்துல கிழிச்சு நட்டது, இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். மாணிக்கம் தாகூருக்கு நாவடக்கம் தேவை. இல்லைன்னா அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் அவருக்கு பதவி காலம் இருக்கு. ஆனா பெறப்போகிற இடங்களில் காங்கிரஸ் கட்சியினர் வெற்றி பெற வேண்டும் என்கிற கவலை எனக்கு இருக்கு. ஆனா திமுக காரர்கள் என்ன செய்வாங்க? இந்த பேச்சுக்கள் எல்லாம் திமுக காரர்களிடத்துல நேற்று எவ்வளவு பெரிய கொந்தளிப்பு மனநிலையை ஏற்படுத்தி இருக்கு தெரியுமா? அவர்கள் வெற்றிக்கு முட்டுக்கட்டை போடுகிற வேலையை மாணிக்கம் தாகூர் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நோக்கம் ஒண்ணும் இல்லை, காங்கிரஸ் கட்சி சட்டமன்றத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு நினைக்கிறார். இவங்க எல்லாம் எம்எல்ஏ ஆயிடலாமா அப்படின்னு நினைக்கிறார். குறிப்பாக இன்னொரு செய்தியை சொல்கிறேன், வருத்தத்துக்குரிய செய்திதான். ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து அண்ணன் செல்வ பெருந்தகை வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரானதை, இதற்கு முன்பு காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவரானதை ஒரு பூஷ்வா மனநிலையில் இருக்கிற மாணிக்கம் தாகூரால் ஏற்க முடியல. இதுதான் பிரச்சனைக்கு காரணம். அவருடைய காலத்தில், அவர் தலைவராக இருக்கிற காலத்தில் தொடர் வெற்றிகளை காங்கிரஸ் கட்சி குவித்து விடக் கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதற்கு முட்டுக்கட்டை போடுகிற வேலையை செய்யறாரு. இந்த கவலையோடு தான் டெல்லி புறப்பட்டு போயிருக்கிறார் அண்ணன் செல்வ பெருந்தகை.
இறுதியாக இப்போ ஒரு மாணிக்கம் தாக்கூருடைய குரலாகவே தொடர்ச்சியாக எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனால் அதற்கு பின்னாடி ராகுல் காந்தி குரலும் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ செல்வ பெருந்தகை போயிருக்கிறாரு டெல்லிக்கு. இந்த கூட்டணி தொடருமா, இல்லைன்னா மீண்டும் மாணிக்கம் தாக்கூர் இதை போல் பேசுவாரா? அது எப்படி பார்க்குறீங்க இதை அடுத்து?
இல்ல, மாணிக்கம் தாகூரினுடைய வாய்க்கு பூட்டு போட முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் கட்சி இன்று நேற்று அல்ல. காங்கிரஸ் கட்சி எப்போது தோற்றுவிக்கப்பட்டதோ அந்த நொடியிலிருந்து இந்த நொடி வரை ஒரு தறிகட்டு ஓடுகிற குதிரையை போல அது ஓடிக்கொண்டே இருக்கும். அது நிக்கவே நிக்காது. வர்றவங்களும் அடிச்சு தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கும். அதுக்கு கோட்பாடு கிடையாது, தத்துவம் கிடையாது, கட்டுப்பாடு கிடையாது. குறிப்பா தலைமையை மதிக்கிற ஒரு பண்புங்கிறது காங்கிரஸ் கட்சிக்கு கிடையவே கிடையாது. காங்கிரஸ் கட்சிக்கு யார் தலைமை? அதுவே இங்க மில்லியன் டாலர் கொஸ்டின். அபிஷியல் தலைமை மல்லிகார்ஜுன கார்கே. மல்லிகார்ஜுன கார்கே ஒரு உத்தரவு போட்டா காங்கிரஸ் கட்சியில இம்ப்ளிமெண்ட் ஆயிரும் நீங்க நினைக்கிறீங்களா? எவனும் திரும்பி கூட பார்க்க மாட்டான்.
அதான் இங்க இருக்கிற பிரச்சனை. சரி, இப்ப இதை இதை விட்டுருவோம். ராகுல் காந்தி அமைதியாக இருக்கிறார். ராகுல் காந்தியினுடைய ஒப்புதல் இல்லாமலா மாணிக்கம் தாகூர்? ஆமா சார், ராகுல் காந்தி ஒப்புதல் இல்லாம தான் சார் அவர் பேசுறாரு. ராகுல் காந்திக்கு இந்த செய்தி எட்டியதற்கு பிறகு தமிழ்நாட்டு காங்கிரஸ் கமிட்டியினுடைய முக்கிய தலைவர்களை அழைத்து பேசுகிற கூட்டத்தில் இவரையும் இன்னொரு புரோக்கர் ஒருத்தர், இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்னு சொல்லி சுத்திக்கிட்டு திரிகிறார். தமிழ்நாட்டுக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்னே தெரியல. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் பேரே நான் கேள்விப்பட்டதில்லை அரசியல் களத்துல. ஒருத்தர் சுத்திக்கிட்டு இருக்காரு, அவர் பேர் எனக்கு மறந்துருச்சு.
பிரவீன் சக்கரவர்த்தி.
அவரையும் கூப்பிட்டு கண்டித்து, கண்டித்ததற்கு பிறகு கடைசி வரிசையில் உட்கார வைத்தாரா இல்லையா ராகுல் காந்தி? உட்கார வச்சாரா இல்லையா சார்? ஒரு சிட்டிங் எம்பியையும் நான் தான் ராகுல் காந்திக்கு வெளிநாட்டு டூர்களை எல்லாம் கோஆர்டினேட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு புருடா விட்டுக்கிட்டு திரிகிற ஒரு உளறல் பேர்வழியையும் ஏன் ராகுல் காந்தி கடைசியில கொண்டு போய் உட்கார வச்சாரு? அப்போ ராகுல் காந்திக்கு இந்த பேச்சுக்களில் உடன்பாடு இல்லை. இன்னும் குறிப்பாக ராகுலுக்கு நன்றாகவே தெரியும் திராவிட முன்னேற்ற கழகம் எத்தகைய வலிமை மிக்க கட்டமைப்பு, எத்தகைய வலிமை மிக்க எதிர்ப்பை பாசிசத்துக்கு எதிராக பதிவு செய்கிறது. தான் இன்றைக்கு உட்கார்ந்திருக்கிற எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அங்கீகாரத்தை தமக்கு பெற்று தந்தது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதை மறந்துடக்கூடாது. அகில இந்திய அளவில் ராகுல் காந்திக்கு முகமே கிடைக்கல சார், முகவரியே கிடைக்கல சார். இவங்க தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ராகுல் காந்தி தான் எங்களுடைய அடையாளம்னு. நேற்றைக்கு அவரே சொல்றாரு, ராகுல் காந்தியை நாங்க பிரதமர் வேட்பாளர்னு முன்மொழிவை. நீங்க என்னைக்கு பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தியை முன்மொழிஞ்சீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்மொழிஞ்சது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் தான். நீங்க முன்மொழியல. உங்களுக்கு கவலை இருந்தா தானே. ராகுல் எக்கேடு கெட்டு போனா என்னன்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் நீங்க ஏன் ராகுலை பிரதமராக முன்மொழிய போறீங்க? அதனால ராகுல் காந்தி திராவிட முன்னேற்ற கழக விவகாரத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கிறார். இதற்கு நிச்சயமாக ஒரு நல்ல முடிவை ராகுல் காந்தி எடுக்க வேண்டும், விரைந்து எடுக்க வேண்டும். காலதாமதமாக காலதாமதமாக இந்த புற்றுநோய் பரவிடும். அதற்கு உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய பொறுப்பு ராகுல் காந்தி இடத்தில் இருக்கிறது. அண்ணன் செல்வ பெருந்தகையினுடைய பயணம் ஒரு மாற்றத்தை தரும் என்று நான் உறுதியா நம்புறேன்.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.